Serial actress SRITHIKA மற்றும் ஆரியன் இந்த ஜோடி ரீசெண்டாக ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கன்சீவாக இருக்க விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரும் இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் மேக் பண்ணி இந்த ஹாப்பி நியூஸை friends and family members, fans எல்லாருக்குமே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால இவங்களுக்கு நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதிகம். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சன் டெலிவிஷனில் மெயினாக ஸோ அதுலேருந்து நான் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸ்ருத்திகா வந்து இருந்தாங்க, கமல், வைஷாலி, அது மாதிரி நேஹான்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்திருந்தாங்க. ஸோ அழகான சில மொமெண்ட்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸ்ருத்திகா இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மகாராசி சீரியலில் தான் வந்து ஒன்றா ஆக்ட் பண்ணாங்க. அதனால் தொடர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இத்தனை வருஷமாக ஹாப்பி லைஃப் வந்து லீட் பண்ணிட்டு வந்து இவங்க இப்போ ஹாப்பி நியூஸாக வந்து அவங்க குழந்தைய எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சீரியல் லவர்ஸ் சேனல் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கலாம். உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. ஸ்ருத்திகா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே பரிச்சயமானது, இன்னுமே ஞாபகம் இருக்குன்னு சொன்னால் வந்து 2010லேருந்து 15ல் வந்து நாதஸ்வரம் சீரியலில் அவங்க மெயின் ஃபீமேல் லீடர் நடித்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த கேரக்டர் யாராலையுமே மறக்க முடியாது. அந்த சீரியலும் சூப்பராக வந்து ரன் ஆன சீரியல் தான். அதை தொடர்ந்து கல்யாண பரிசு சீரியல் ஆக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மகாராசி சீரியலுமே ஆக்ட் பண்ணாங்க. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் மீட்டப் பண்ணிக்கிட்டாங்க. குலதெய்வம் சீரியலும் நடிச்சிருக்காங்க. இவங்க திரைப்படங்களையும் பார்த்தீங்கன்னா நிறைய நடிச்சிருக்காங்க. வேங்கை படம் தனுஷ் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர் கேரக்டர் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. மதுரை டு தேனியில் ஒரு ஃபீமேல் லீடாகவே ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. வெண்ணிலா கபடி குழு, இந்த மாதிரி நிறைய மூவிஸில் வந்து அவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணதும் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சு வந்துட்டுருக்காங்க. இந்த பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வீடியோஸும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டாக வந்து வைரலாக வந்து இந்த வீடியோ வந்து பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸ்ருத்திகா மற்றும் ஆரியன் இந்த ஜோடிக்கு வந்து மறக்காமல் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின updates, behind the scenes, making video இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.